அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம். அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஜூலை மாதம் வரைக்கும் ராஜா மாதிரி வாழ போகக்கூடிய மூன்று ராசிக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் யோகத்தை அனுபவிக்க போகிறார்கள், மிகப்பெரிய அளவில் ராஜ வாழ்க்கையை வாழ போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார்? அந்த மூன்று ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிடத்துல சனி பகவான் மிகவும் முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனி பகவான் தான் நவக்கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம். நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்ர பெயர்ச்சியில இருந்து நேரடி இயக்கத்திற்கு மாறுகிறார். சனி பகவானின் இந்த மாற்றத்தின் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே உணரப்படும். இந்த மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறை மாற்றங்களை உறுதி செய்கிறது. மற்ற கிரக மாற்றங்களைப் போலவே இந்த கிரக மாற்றமும் சில ராசிக்காரர்களுக்கு சவால்களை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் ஒரு ராசியில சுமார் இரண்டரை ஆண்டுகள் தங்கி இருப்பார். ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் மீன ராசியில வக்ர பெயர்ச்சியை தொடங்கினார். தற்போதும் நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது இருபதுல இருந்து ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு இடையில சனி பகவானினுடைய நேரடி இயக்கத்தை தொடங்கினார். இது சில ராசிக்காரர்களுக்கு புதிய கதவுகளை திறக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக மாற்றத்தின் விளைவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீடிக்க பெறப்போகிறது. சனி பகவானினுடைய இந்த மாற்றத்தால அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்ற ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல யோகத்தை அனுபவிக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில நாம முதல்ல பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தனது நேரடி இயக்கத்தை தொடங்கும் போது மகர ராசியின் மூணாவது வீட்டில் பிரவேசிக்கிறார். இதனால் அவர்கள் தங்களுடைய வணிகத்திலையும் வேலைகளையும் முன்னேற்றத்தை அடைய முடியும். மேலும் வணிகர்கள் ஒரு பெரிய திட்டம் அல்லது வாடிக்கையாளரால் பயனடைய முடியும். கலைஞர்கள் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமான மாற்றங்களை அளிக்கும். வேலையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வுகளை பெறலாம் மற்றும் பணியிடத்துல புதிய பொறுப்புகளையும் பெறலாம். அவர்களின் திட்டங்கள் அனைத்துமே வெற்றிகரமாகவே முடிவடையும். அவர்களின் அனைத்து விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிச்சிடும். திருமண வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகிறது. அவர்களின் ஆரோக்கியம் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல எதிர்பாராத பல்வேறு மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு பல்வேறு வகைகள்ல கை கொடுக்குங்க. அதே நேரம் எதிர்பார்த்த நல்ல நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த கால கசப்பான நிகழ்வுகள், கசப்பான சம்பவங்கள் அனைத்தையும் மறந்து இந்த காலகட்டத்துல நிம்மதியும் உற்சாகமாகவும் நீங்க தென்பட ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்கள் தங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு ராஜ வாழ்க்கையை கொடுக்க போகின்ற வகையில இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் அப்படிங்கிறது வெளிநாடு தொடர்பான, வெளி வட்டார தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு பல்வேறு வகைகள்ல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில இந்த காலகட்டம் இருக்க பெறப்போகிறது. கனவுகள் நினைவாகலாம். பல நாள் ஆசைகள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க பெறுகிறது. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அது சாதகமாகவும் அனுகூலமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்ற விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்களோ இல்லை குடும்ப வாழ்க்கையோ உங்களுக்கு சுபிக்ஷத்தை தரும். திருமண தடைகள் அனைத்துமே விலகி நற்பலன் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. மொத்தத்துல தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா மாற்றங்களும் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்க பெறுகிறதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்னாவது வீட்டுல நேரடியாக சஞ்சரிக்கிறார். இந்த மாற்றம் அவர்களுக்கு பெரிய நிவாரணத்தை அளிக்க போகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் பல்வேறு விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் சாதகமாகவே இருக்கும். நிலுவையில இருக்கக்கூடிய வேலைகள் இறுதியாக முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சட்ட சிக்கல்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரிகள் பெரிய லாபங்களை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல வேலையில உள்ளவர்கள் அலுவலகத்துல சாதகமான பலன்களை அனுபவிக்கலாம் மற்றும் சில நேர்மறையான செய்திகளையும் பெறலாம். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கம் நிறைந்திருக்கும். நீங்க ஒரு திட்டத்துல உழைத்து கொண்டிருந்தா அது வெற்றிகரமாக முடிவடைய வாய்ப்புகள் இருக்கு. உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை நம்பிக்கைக்குரியதாகவே இருக்கும். தங்களுடைய மனைவி அப்படி இல்லைன்னா காதலி உறுதியான ஆதரவை வழங்குவாங்க. மொத்தத்துல இது நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் முன்னேற ஒரு சிறந்த நேரமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மேலும் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. எதிரிகளை கூட தோற்கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல நிலைமையும் முன்னேற்றம், வளர்ச்சி இல்லை ரெட்டிப்பு லாபமும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் உத்தியோகம் ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோகத்தில் எதிர்பார்த்த விரும்பிய இடமாற்றங்கள், சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. ப்ரமோஷனுடன் கூடிய ஊதிய உயர்வு தங்களுக்கு கிடைக்கப்பெறும். சில பரிசு பொருட்களும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்து சுகம் சேர்வதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. ஆடை அணிகலன்கள், வீட்டிற்கு தேவையான மின்னணு மின் சாதனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் வண்டி வாகன சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல மிகவும் உற்சாகமாகவே நீங்க செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதி நன்மைகளை அடைய போகிறீங்க. அந்த வகையில இந்த காலம் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில அடுத்து நாம பார்க்க போற ராசி கடகம். கடக ராசியினுடைய ஒன்பதாவது வீட்டுல சனி பகவான் சஞ்சரிப்பது அவர்களுடைய அதிர்ஷ்டத்தை மேலும் அதிகரிக்க செய்ய போகிறது. இந்த காலகட்டம் சட்ட விஷயங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்குங்க. நீங்க கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட தோற்கடிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது வாழ்க்கையில பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கவும் செய்யலாம். வியாபாரிகளுக்கு இந்த நேரடி இயக்கம் முக்கியமான திட்டங்கள்ல வெற்றி அளிக்கக்கூடிய வகையில இருக்கிறது. இதனால் அவர்கள் பெரிய வளர்ச்சியை அடைய முடியும். வேலையில இருக்கிறவங்க பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வை பெறலாம். நிதி ரீதியாக எதிர்பாராத பண ஆதாயங்கள் மற்றும் கடந்த காலத்துல தடைபட்ட நிதிகளை மீட்பதற்கான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. மேலும் கடந்த கால முதலீடுகள் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய நேரம் வேலையிலையும் உத்தியோகத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை நீங்க அடைய பெற போகிறீங்க. நீங்க கலைஞர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பொன்னான காலமாகவே இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதே நேரம் புதிதாக தொழில் தொடங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சரளமாகவே நன்மையை தரக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது.
ஆரோக்கியம் ரீதியாகவே மேன்மையுடன் இருக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். செல்லக்கூடிய பயணங்கள் மூலமாக அனுகூலங்களும் சாதகமான நிலைகளும் உருவாவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் வெளிநாட்டில் இருந்து வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்துல மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா சனி பகவானினுடைய இந்த தாக்கம் அப்படிங்கிறது பெருமளவுல தங்களுக்கு ராஜ யோகத்தை வழங்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால உற்சாகத்துடனும் ரொம்பவும் மகிழ்ச்சியுடனும் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்திலையும் நிம்மதி குடிகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்க. குடும்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் காரணமா நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான மாற்றங்கள் இருக்க பெறலாம். அனைத்துமே தங்களுக்கு சாதகமாகவும் சுபிக்ஷமாகவும் இருப்பது அப்படிங்கிறத மேலும் தங்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத பல நல்ல மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல திருப்பு முனையாக அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இக்காலம் ரொம்ப ரொம்ப அதி அற்புதம் நிறைந்த மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்ட சூழ்நிலையை தங்களுக்கு உருவாகி கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.